மிதுன ராசி சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த வாரத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன், உங்கள் ராசிநாதன். அவர் தான் நாலாம் வீட்டுக்கு அதிபதியாக வளரக்கூடியவர். அவர் இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிர்ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறாரு. எதிர்ஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மற்றும் லாபஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்காரு. இந்த வாரத்தில் மேக்சிமம் உங்களுக்கு என்ன எப்படி மைண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எந்த காரியத்தில் இறங்கினாலும் நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்கணும். பிரயோஜனம் இல்லாமல் அந்த காரியத்தில் இறங்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் நீ அவாய்ட் பண்ணுவீங்க. அது நல்லது தான். இருந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் எந்த வேலையை செஞ்சு என்ன செய்ய போகிறோம்? ஆனால் நிறைய லாபம் தரக்கூடிய வகையிலே சில வேலைகளும் நடக்கப் போகின்றது. சரிங்களா? ஏற்கனவே பெண்டிங்கில் இருந்த ஒர்க்கெல்லாம் இப்போ நீங்கள் கைக்கு வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. சரிங்களா? பல எதிர்ப்புகளால் தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்பொழுது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கைக்கு வந்து ஒப்படைக்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இப்போ வந்திருக்குது.